அவர்கள் முதுமையை அடைந்த பொழுது அவர்களை பேண வேண்டும் என்கிற விஷயத்தில் இஸ்லாம் மிக கடுமையான கண்டிப்போடு நடந்து கொள்கிறது. அல்லாஹு தஆலா அவனுடைய திருமறையில் பெற்றோரை பேணுதல் என்கிற விஷயத்தை தன்னுடைய வணக்கத்தோடு சேர்த்து சொல்லுகிறான். வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. ஒரு மனிதனுக்கு நாங்கள் அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்றும் தன்னுடைய பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்பதையும் விதியாக்கி விட்டோம் என்று சொன்ன அல்லாஹ் அதை எப்படி பேண வேண்டும் என்பதை விரிவாக சொல்லுகிறான். இம்மா யபுலகன்ன இந்தகல் கிபர அஹதுஹுமா, அந்த இரண்டு பேரில் ஒருவரோ அவுகிலாகுமா அல்லது இரண்டு பேருமோ வயோதிப நிலையை அடைந்து உங்களிடத்தில் இருந்தால் பலா தகுல்லஹுமா உஃபின், அவர்களுக்கு முன்னால் உப்பு என்ற வார்த்தையை கூட சி என்ற வார்த்தையை கூட நீங்கள் பயன்படுத்தி விடாதீர்கள். வகுல்லஹுமா கௌலன் கரீமா, அவர்களோடு கண்ணியமாக பேசுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அன்புக்குரியவர்களே, பெற்றோருக்கு முன்னால் எப்பொழுது எங்களுடைய குரல் உயர்கிறதோ அந்த நிமிடம் புரிந்து கொள்ளுங்கள், நாம் அதற்கு முன்னர் செய்த எல்லா வணக்க வழிபாடுகளும் அழிந்து விடுகிறது. பெற்றோருக்கு முன்னால் எப்பொழுது எங்களுடைய குரல் உயர்கிறதோ அந்த நேரம் புரிந்து கொள்ளுங்கள், ஒவ்வொரு மகனும் அதற்கு முன்னால் நீங்கள் செய்த எல்லா நன்மைகளும் அழிந்து விடுகிறது. எப்பொழுது பெற்றோரை பேணாமல் நீங்கள் சதக்காக்கள் செய்கிறீர்களோ, உபகாரங்கள் செய்கிறீர்களோ, தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய பெற்றோர் தேவையோடு இருக்கிற நிலையில் அவர்களுக்குரிய கடமையை நிறைவேற்றாமல் ஒரு லட்சம் அல்ல, ஒரு கோடி அல்ல, நீங்கள் எத்தனை தான் அல்லாஹுக்காக வேண்டி செலவழிக்கிறோம் என்ற பேரில் அடுத்தவர்களுக்கு கொடுத்தாலும் ஒரு சொட்டு நன்மையை கூட நீங்கள் பெற்றுக்கொள்ளவே மாட்டீர்கள். எந்த ஒரு நன்மையையும் பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள். இவைகள் என்னுடைய வார்த்தைகள் அல்ல அன்புக்குரியவர்களே. அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்ன வார்த்தைகளில் இருந்து புரிந்து கொள்ளத்தக்க தெளிவான விஷயங்கள் இவை. உங்களுடைய இபாதத்துகள் அல்லாஹுடைய பொருத்தத்தோடு அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களா? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ரிலல்லாஹ் ஃபீ ரிலல் வாலிதைன், அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்கிறதே அது உங்களுடைய பெற்றோருடைய பொருத்தத்தில் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய கோபம் இருக்கிறதே அது உங்களுடைய பெற்றோருடைய கோபத்தில் இருக்கிறது என்கிறார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கொஞ்சம் அமைதியாக யோசித்து பாருங்கள் உறவுகளே, கொஞ்சம் ஆழமாக யோசித்து பாருங்கள். என் பெற்றோர் என் மீது திருப்தி அடைந்த நிலையில், குறிப்பாக என் தந்தை என் மீது திருப்தியோடு இருக்கிற நிலையில் தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? என் ஈமானிய உறவுகளே, பெற்றோரை இழந்த, தாய் தந்தையர்களை இழந்த உறவுகள் அல்லாஹுக்காக கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். எத்தனை தடவைகள் அவர்களுக்காக அல்லாஹ்விடத்தில் கையேந்தி இருக்கிறீர்கள் உறவுகளே. உங்களை வளர்த்ததற்காக, உங்களை அடையாளப்படுத்தியதற்காக, உங்களுக்காக வாழ்க்கையை தியாகம் செய்ததற்காக, உங்களை மனிதனாக காட்டியதற்காக, ஒரு பிள்ளையாக வாழ வைக்க வேண்டும் என்கிற தியாகத்திற்காக மாதம் உழைக்கிற ஒரு ரூபாய்களில் ஒரு ஆயிரம் ரூபாயேனும் என் தாய்க்காக என் தந்தைக்காக ஒவ்வொரு மாதமும் நான் சதக்கா செய்கிறேன் என்ற எண்ணத்தோடு சதக்கா செய்கிற குழந்தைகள் பிள்ளைகள் எத்தனை பேர் சகோதரர்களே இந்த பூமியில் இருக்கிறோம். ஏன் சகோதரர்களை நன்றி கெட்டவர்களாக இருக்கிறோம்? ஏன் நன்றி கெட்டவர்களாக இருக்கிறோம்? என் பிள்ளையை மடியிலும் தோளிலும் நான் சுமந்து வளர்க்கிற இந்த கஷ்டத்தை விட வெயிலிலும் வயலிலும் சிரமங்கள் பாராது வளர்த்தவர்கள் அல்லவா என் பெற்றோர்கள். என் தந்தை எனக்காக பட்ட பாடுகள் எத்தனை புத்தகங்கள் எழுதலாம், எத்தனை வரலாறுகள் எழுதலாம். எல்லா பெற்றோர்களும் வசதியாக வாழ்ந்தவர்களா? அந்த வசதி வாய்ப்பை அடைவதற்கு கூட அவர்கள் செய்த தியாகங்கள் கொஞ்ச நெஞ்சமா? அத்தனை தியாகங்களையும் அவர்களுடைய இரத்தத்தை உறிஞ்சி வாழ்ந்து கொண்டு, அட்டைகளைப் போல வாழ்ந்து கொண்டு, நன்றி கெட்டவர்களாக அவர்களுக்காக கையேந்துகிற நேரத்தில் கூட ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, அவர்கள் சிறுவர்களாக இருந்து என் மீது அன்பு காட்டியதைப் போல என் ரப்பே அவர்களின் மீது இரக்கம் காட்டிவிடு என்று சொல்லி அவர்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்வதற்கு தயங்குகிறோமே.